அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து குறுந்தொகையில் ரெண்டாவது பாட்டு, சிவபெருமான் பாடியது, அதாவது இறையனார்னு இருக்கும். இந்த பாட்டை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நேற்று நான் சொன்னேன்ல, கொங்கு தேர் வாழ்க்கை அஞ்சிறு தும்பை காமம் செப்பாது கண்டது மொழியுமோ. அதுக்கு அடுத்து எனக்கு தெரியாது, அதனால் அந்த பாட்டை வாசிக்கிறேன். கண்டது மொழியுமோ, அதுக்கு அடுத்த அடுத்து பயிலியது கெளிய நட்பின், சரியா? மயிலியல் செறி எயிற்று அறிவை கூந்தலின் நறியவும் உளவோ நீ அறியும் பூவை. இந்த திருவிளையாடலில் வருது இல்லையா அந்த பாட்டு. அதில் வந்து நம்ம சின்ன பிள்ளையில எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருந்ததா, வாரத்துக்கு ஒரு நாள் போட்டுருவாங்க. அதனால எனக்கு இந்த முதல் ரெண்டு வரி மட்டும் நல்லா தெரியும், ரெண்டு வரியும் கடைசி வரியும். அப்போ நான் என்ன நினச்சிக்கிட்டேன், ஏதோ தேருன்னு தான் நினச்சிக்கிட்டேன். கொங்கு தேர், கொங்கு தேர்னா ஏதோ ஒரு தேருன்னு. அதாவது கொங்குன்னா இந்த பூக்கள் வந்து மலருது இல்லையா, அப்போ வந்து அதோட தாதுன்னு சொல்லுவாங்க. நடுவில் மகரந்தம் இருக்கும் தெரியுமா, அந்த மகரந்தம் தாது. அந்த மகரந்தை தேடி, அதாவது தேர் அப்படின்னா தேர்ந்தெடுத்து அப்படி அப்படின்னு அர்த்தம். தேர்ந்தெடுத்து கொங்கு அந்த மகரந்தத்தை தேர்ந்தெடுத்து உண்கின்ற, உண்டு வாழ்கின்ற அஞ்சிறை தும்பி. அஞ்சிறை தும்பினா அஞ் அம் சிறை தும்பி. அம்முனா அழகிய, அழகிய சிறைனா சிறகுகளை உள்ளே வைத்திருக்கின்ற, சிறைனா மறைந்திருக்குன்னு அர்த்தம். அந்த அம் சிறைனா அஞ்சிறைனா அழகிய இந்த சிறகுகளை வந்து உள்ள மறைச்சி வச்சிருக்கிற அந்த தும்பி. தும்பிங்கிறது இந்த உயர் சாதி பூக்களில் வண்டு, இது தேன் எடுக்கக்கூடிய வண்டு. அதுகிட்ட வந்து அவங்க கேட்குறாங்களாம். அவங்கள்ட்ட காமம் செப்பாது. காமம்னா எனக்கு பிடிச்சிருக்குன்னு நீ சொல்ல தேவையில்லை. காமம்னா விருப்பம், எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த பதில் எனக்கு பிடிச்சிருக்குன்னு நீ சொல்லாத, நீ வந்து உன்னோட சொந்த பதிலை சொல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல காமம் செப்பாது, எனக்கு இந்த பதில் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சி நீ சொல்லாத. கண்டது மொழிமோ, நீ வந்து கண்டதை சொல்லு, நீ என்னத்தை நீ கவனிச்சியோ என்னத்தை நீ கண்டு தெரிஞ்சுக்கிட்டியோ அதை சொல்லு. என்னன்னா எதை என்ன கேட்குறாங்க, அந்த வண்டுகிட்ட கேட்குறாங்க, அந்த தும்பிக்கிட்ட கேட்குறாங்க. பயிலியது கெளிய நட்பின், அதாவது பிறவிகள் தோறும் என் கூட பழகிக்கிட்டு இருக்கிற வளர், அதாவது பயிலியது பழகி கொண்டிருக்கின்ற, கெளிய நட்பின்னா வளர்ந்து கொண்டிருக்கின்ற நட்பு. அதாவது நட்பு இது இந்த ராஜா அந்த படத்தை பார்த்துருக்கீங்களா, அந்த அரசன் அரசியோடைய வாழ்க்கை. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற நட்பை விட கல்யாணத்துக்கு அப்புறம் நட்பு கூடத்தானே செய்யும். கெளிய நட்பின், அதாவது வளர்ந்தோங்குகின்ற இந்த நட்பை உடைய அந்த பெண் எப்படிப்பட்டவள்னா மயிலின் சாயல் உடையவள். மயில் இயல் அப்படின்னா மயிலின் சாயல் உடையவள். அதாவது சாயல்னா இயல்னா சாயல், அதாவது அந்த மாதிரி ஒரு மென்மையான இல்லை ஒரு அழகான அப்படின்னு அர்த்தம். மயிலை ஒத்த அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மயில் மாதிரி பொண்ணு. மயிலியல் செறி எயிற்று, செறி எயிற்றுனா செறிவான பற்கள், அதாவது அப்படியே இடைவெளி கேப் இல்லாமல் அந்த பல்லு இருக்கான், அப்படியே வரிசையாக இருக்குதாம்மா. செறி எயிற்று அறிவை கூந்தலின், அறிவைனா அந்த பெண்ணுடைய பெண்ணை குறிக்கிற வார்த்தை. அதாவது இந்த பேதை பெருமை மங்கை மடந்தைலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்குரிய வயசை வந்து சிலர் எழுதி வச்சிருக்காங்க. எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா வந்து இந்த அர அந்த இந்த அறிவைக்கு அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நாற்பத்தெட்டு டு ஐம்பதுன்னு அறுபதுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த ராணியோடைய வயசு வந்து அப்படியெல்லாம் கிடையாது. உண்மையிலே அந்த வயசு இந்த பேருக்கும் அந்த வயசுக்கு அவங்க ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க தெரியுமா, அதுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. திருமணத்துக்கு முன் முன்னாடி இருக்கிற பெண்களை வந்து கூட அறிவை, தெரிவை, பேதை அப்படிலாம் எல்லாமே எல்லா வார்த்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வயசுக்காரங்க இந்த வயசுல இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு வேணா ஒரு சரியான டேட்டா கிடையாது. அதனால அதை நம்ப தேவையில்லை. இப்போ இது வந்து ஒரு ராஜ் அந்த படத்தில் பார்த்துருக்கீங்களா, அவங்க என்ன நாற்பத்தெட்டுலேருந்து அறுபது வயசு இல்லை வயசுல இருக்காங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இளம் பெண் மாதிரி தான் அந்த கதையில் காமிக்கிறாங்க. செறி எயிற்று அரிவை கூந்தலின், அதாவது செறிவான பற்கள் அப்படி வரிசையா அழகாக இருக்கிற எயிற்று, எயிறுனா பல்லு, எயிற்று அரிவை கூந்தலின் நரியவும் உளவோ. நரியவும்னா வாசனை, அதாவது அந்த மாதிரி ஒரு வாசனையோட நீ ஏதாவது பூ பார்த்துருக்கியா? நீ தான் முன்னாடி நிறைய பூக்கள், அதாவது உயர் சாதி பூக்கள், மிகச்சிறந்த பூக்கள்ல நீ போய் தேன் எடுத்துக்கிட்டு இருக்கியே, உனக்கு தெரியுமா? ஏதோ ஒரு பூ இருந்தால் சொல்லு. நரியவும் உளவோ நீ எறியும் பூவு, நீ உனக்கு தெரிஞ்ச பூவை சொல்லு. அதாவது அந்த ராணியுடைய கூந்தலுடைய மனம், அந்த கூந்தலுடைய மனம் வந்து ரொம்ப வாசனையாக இருக்குது. கூந்தல் கூந்தலுடைய மனம் வந்து நல்லா இருக்கு, இது போல ஒரு பூ உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுதான் அந்த இறையனார் பாடிய பாட்டு. இதை கொண்டு வந்து அந்த தருமி சொல்கிறாரா மதுரையில், எங்கள் ஊர் எங்கள் ஊர் மதுரை. நான் இந்த பாட்டு நடந்துகிட்டு இருந்தப்போலாம் திண்டுக்கல்லும் மதுரையும் பிரிக்கல. ஓகே, I think ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சில் தான் பிரிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எழுபத்தஞ்சுன்னு நினைக்கிறேன். அதாவது நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி பிரிச்சுட்டாங்க, மக்கள் தொகை ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்போ வந்து மதுரையில் இது நடக்குது, மதுரையில் நடக்குது. நக்கீரர் என்ன சொல்கிறாரு இந்த பாட்டை பார்த்துட்டு, அதாவது பெண்ணுடைய கூந்தலுக்கு இயற்கையில் மனம் இல்லை. அவங்க வந்து விதவிதமான நறுமண பொருட்கள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இந்த சீயக்காய் அது இதுன்னு போடுவாங்க. இப்போவே ஒரு பத்து பதினஞ்சு பொருள் போடுறாங்க தெரியுமா? அந்த அது போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் முடி. அப்புறம் தைலங்கள்லாம் பூசிக்கிறாங்க, அதாவது நல்ல வாசனையான எண்ணெய்கள், தைலம்னா எண்ணெய் பூசுறதுனால தான் வாசனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அப்படி பேசிகிட்டு இருக்கப்போ இந்த நக்கீரர் வந்து தன்னோட பேச்சுக்கு வலு சேர்க்கறதுக்காக என்ன சொல்லிடுறாரு, நான் தினமும் கும்பிட்ற சிவபெருமான் இருக்கிறார்ல, அவரோட இடப்பக்கத்தில் இருக்கின்ற உமையவளுக்கும் அதே தான், அதே தான் ப்ரொசீஜர், அதே தான், அதுதான் அப்படின்னு சொல்லிடுறாரு. எல்லா பெண்களுக்கும் அப்படிதான், சிவபெருமானோட மனைவிக்கும் அப்படிதான் அப்படின்னு சொல்லிடுறாரு. கூந்தலுக்கு மனம் கிடையாது அப்படின்றாரு. இப்போ வந்து சிவனும் சிவனுடைய பக்தர். இப்போ இந்த விஷயத்த சொன்னது எங்கள் பேராசிரியர், ஓகே, நான் சொல்லலை. ஏன்னா நமக்கு வந்து அவ்வளோ திங்கிங் பவர் கிடையாது. நான் வந்து ரெண்டாயிரத்தி சொல்கிறேன் வருஷத்தை சொல்ல வந்துட்டேன். எங்கள் பேராசிரியர் கிளாஸில் இருந்தப்போ சொன்னது. எப்போ கல்யாணம் ஆகலை. அப்போது கல்யாணம் ஆனவங்களுக்கும் இல்லை ஒரு ஆணுடைய மனநிலையிலிருந்து பார்க்குறப்போ சில விஷயங்களை சொல்ல முடியும், பெண்களால் சொல்ல முடியாது. சில விஷயங்களை பெண்கள் சொல்ல முடியும். இப்போ வந்து நக்கீரர் என்ன சொல்கிறாரு, சிவபெருமானோட மனைவிக்கும் அப்படி தான் அப்படி சொல்லிடுறாருல, கூந்தலுக்கு மனம் கிடையாது. அப்போது சிவபெருமானுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. இப்போ உங்கள் மனைவி வந்து ரொம்ப திறமைசாலி, புத்திசாலி, அவங்க ரொம்ப டேலண்டட் அப்படின்னு சொன்னால் பெருமையாக இருக்கும். உங்களுடைய மனைவியோட கூந்தலுக்கு மனம் இல்லைங்கிறப்போ அவர் வந்து ஒரு கடவுள் நக்கீரர் வந்து அவரோட பக்தர் தான். அவருடைய தமிழை வந்து கேட்கணும் அப்படின்னு வந் நினச்சி தான் வர்றாரு சிவபெருமான். ஆனால் ஒரு பக்தன் கடவுள் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஆண் ரெண்டு ஆண்ங்கிற மாதிரி ஆயிடுது, சரியா? அப்போது எங்கள் ப்ரொஃபஸர் தான் சொன்னார், நான் கிடையாது. ஏன்னா நான் மற்றவங்க சொல்கிறத நான் என்னோட கருத்துன்னு சொல்ல மாட்டேன், அது தப்பு. அப்போ வந்து ஒரு ஒரு ஆண் வந்து இன்னொரு ஆணுடைய மனைவியை பற்றி சொல்லக்கூடாது, கருத்து சொல்லக்கூடாது. அதாவது இந்த மாதிரி கருத்தெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து ரொம்ப திறமைசாலி உங்கள் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கே சில ஆண்களால் தாங்கிக்க முடியாது தெரியுமா? உங்கள் ஒய்ஃப் திறமைசாலின்னு சொன்னாலே ஏதோ அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க, அதாவது நல்ல சிந்தனை இல்லாதவங்க. இது இந்த கூந்தலை பற்றியெல்லாம் பேசக்கூடாது. Because because we have to have distance. அதாவது கண்ணுக்கு தெரிய டிஸ்டன்ஸ் இல்லை, மனசுக்குள்ளே தெரிஞ்ச ஒரு டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணவங்கள. அவர் அப்படி சொன்னோடனே நீ எப் அதாவது ஒரு லிமிட்டை தாண்டி வர்றது, அது ஒரு எல்லையை தாண்டி வந்துட்டார் அவர். தன்னோட கருத்தை வந்து அதாவது ஆழமாக நான் வந்து அதாவது எப்படி சொல்கிறது, உறக்க சொல்கிறேன், நல்லா உரைச்சி பேசுகிறேன்னு நினச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த சிவபெருமானுடைய மனைவியையும் அந்த இந்த விவாதத்துக்குள்ளே கொண்டு வந்துடுறாரு. உடனே கோ சிவபெருமானுக்கு கோவம் வந்துடுறாரு. கோவம் வந்துடுச்சு. எதனால வந்துச்சுன்னா, இந்த மனம் இல்லைன்னு சொல்கிறதுனால இல்லை, இவ இவங்க குடும்பத்துக்குள்ளே போயிட்டு ஒரு உதாரணம் சொல்லக்கூடாது இல்லையா, அதனால கோவம் வந்துடுச்சு. அவர் வந்து நெற்றிக்கண்ணை காமிச்சு எரிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் திரும்பி வந்துடுறாரு. ஆனால் என்னவோ சொல்ல வந்தேன், இந்த வடநாட்டில் இப்பவும் கூட அந்த வார்த்தை சொல்லுவாங்க, நீங்கள் கவனிச்சு பாருங்கள் செய்திகளில், லக்ஷ்மண் ரேகான்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மண் ரேகானா நான் ஏதோ பேர் ரேகான்னு நினச்சிக்கிட்டேன், பேர் ரேகானா அந்த ரேகை இருக்கு இல்லையா, இந்த கையில் கோடு இருக்கு இல்லையா, அந்த நம்ம நம்ம வந்து ரேகைன்னு சொல்கிறோம்ல, கோடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அந்த ரேகை. லக்ஷ்மண் ரேகை அப்படின்னா அதான் லிமிட்டுன்னு அர்த்தம் அவங்க அந்த ஊர் பக்கம். இப்போ நம்ம ஊரில் வந்து உனக்கு அவ்வளோதான் லிமிட்டு அப்படி அந்த அந்த எல்லையை தாண்டி வராதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல் அங்கே வந்து லக்ஷ்மண் ரேகா அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் நம்ம நக்கீரர் எங்கள் ஊருக்காரர், அவர் வந்து ஒரு லிமிட்டை தாண்டி போயிடுறாரு. அந்த லிமிட்டை தாண்டி போனதுனால அவருக்கு வந்து தண்டனை கிடைக்குது. சரிங்களா? அதுதான் அந்த பாட்டோட முக்கியமானது. அதாவது உண்மையிலே வந்து இது இப்படி யோசித்து பாருங்க, ஆண்களுடைய ஆண்களுடைய கூந்தல் தலைமுடிக்கு ஆண்களுடைய தலைமுடிக்கு மனம் இருக்கா? மனம் கிடையாது. அதுபோல் பெண்களுக்கும் கிடையாது. ஆனால் நம்ம கடவுள்களை பற்றி எதுவும் சொல்லக்கூடாது. ஏன்னா கடவுள்கள் வந்து நம்மளை விட அவங்க வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கனால அவங்கள பற்றி நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து புராண கதையில் வந்து விதவிதமாக சொல்லுவாங்க. அந்த பார்வதி கதை, பிள்ளையார் கதை, அதெல்லாம் வந்து பேசக்கூடாது. ஏன்னா அப்படி ஒன்று பிள்ளையார் வந்து பிடிச்சிட்டு குளிக்க போனாங்க, அந்த அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. இதெல்லாம் என்ன பக்கத்துலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோமா என்ன, அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து நம்மளுக்கு புரியாத சில விஷயங்கள் உலகத்தில் இருக்குது. உண்மை நான்.